கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் ஒரு நல்ல வார்த்தை. முடிந்து போனது, இனி வாய்ப்பே இல்லை, நம்ம நினைச்சா கூட நமக்கு அது கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்கன்னா கர்த்தர் அதை அப்படியே எடுத்து உங்க கையில தருவார். 2 ராஜாக்கள் 4வது அதிகாரம் 20வது வசனத்தை 21வது வசனத்தை பாருங்க. அவனை எடுத்து அவன் தாயிடத்தில் கொண்டு போன போது அவன் மத்தியானம் மட்டும் அவள் மடியிலிருந்து செத்து போனான். அப்பொழுது அவள் ஏறி போய் அவளை தேவனுடைய மனுஷனுடைய கட்டில் மேல் வைத்து அவள் வைக்கப்பட்ட அறை கதவை பூட்டி கொண்டு போய் தேவ மனுஷனை பார்க்க போயிட்டான். கேட்கலங்க. இங்க கேயாசி இதுல ஒரு உள்குத்து வேலை நடந்தது யாருன்னா கேயாசி. அவர் சொல்லுவாரு கேயாசி கிட்ட, நீ போய் கேளு, ராஜாட்ட பேசணுமா சூனேமியாள்கிட்ட, நமக்கு நல்ல வசதி செய்யறா, நம்மளை கவனிக்கிறா, ஊழியத்துல ஒத்தாசையா இருக்கா, பாதுகாப்பா இருக்கா, போய் கேளு, ஏதாயிலும் உனக்கு ராஜாட்ட பேசணுமா, என்ன குறவுன்னு. இவன் அவன் சொல்றான், என் ஜனத்தாரோடு நல்லா இருக்கிறேன், குறைவில்லைன்னு. ஆனா தீர்க்கதரிசி கிட்ட கேயாசி சொல்லும் போது குழந்தை இல்லாம இருக்கிறான்னு இவரு தான் போட்டு கொடுத்தாரு. சரி, அடுத்த வருஷத்துல ஒரு குழந்தையோட அணைச்சிருப்பார். அதான் சொல்லுவார், நான் கேட்டேன்னா கேட்காத ஆசீர்வாதம், அநேக ஆசீர்வாதங்கள் கேளாமல் உங்களுக்கு கர்த்தர் தருவார், தந்திருக்கிறார். அது உங்களை விட்டு போகாது, உங்களை விட்டு போகவே போகாது. ஒரு ஊழியக்காரர் சொன்னாரு, நான் ஒரு போதகரோடு இணைந்து ஊழியம் செய்யும் போது அந்த ஊழியத்துல நான் வெளியே வர்றது விரும்பவே இல்லை, அவருக்கு என்ன வெளியே அனுப்பணும்னு போராடி பார்த்து நான் கேட்காம தந்தார். அந்த ஊழியத்தை கர்த்தர் அப்படி வளர செய்தார். இதே போல நீங்க கேட்காத ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறார் பாருங்க. இப்ப அந்த பிள்ளைய அவ எடுத்து ஊழியக்காரருடைய ஜெப அறையில வைத்துட்டு போயிட்டா. ஆலயத்துல எங்க வச்சாலும் அது பாருங்க, இதுல நிறைய ரகசியம் இருக்கு. அவ போய் நீ எலிசாவை கூட்டிட்டு வரா, வராம போக மாட்டேன். சூனேமியாள் கேயாசிட்ட சொல்லல, எல்லாம் நல்லா இருக்காங்க, புருஷன் ஆமா நல்லா இருக்கான், பிள்ளை எப்படின்னு நல்லா இருக்கு. ஊழியக்கார்ட்ட சொன்னான். அவன் வந்தாப்புல பிள்ளை அனல் கொண்டது, அப்ப அது குளிர்ந்து போயிருக்கு, செத்து போச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஃப்ரீசர் பாக்ஸுக்குள்ள நம்ம ஊட்டி கிளைமேட்டுக்குள்ள வச்சா எப்படி இருக்குமோ அதே போல கெட்டு போகாம போயிட்டார். பாருங்க, அனல் கொண்டது, பிள்ளை பிடிச்சு கையில கொடுத்துட்டார். இதே போல இழந்து போச்சு, கையை விட்டு போயிட்டு, இனி இந்த வேலை கிடைக்காது, இனி இந்த இது கிடைக்காது, இனி வாய்ப்பே இல்லை, இனி போனது போனதா, என்னை கோர்ட்ல வேற, நான் சொல்றேன், காரியத்தை மாறி முடிய பண்ணுகிற கர்த்தர் இழந்து போனதை மீட்டு உங்க கையில கொடுப்பார். நீங்க மகிழ போறீங்க. எங்க நல்ல தகப்பனே, நடக்காது, இனி வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைத்ததை கர்த்தர் மீட்டு கொடுத்திருக்கிறீங்க. அதே போல சந்தோஷப்பட்டு மகிழும்படி கிருபை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.